சிங்கப்பூரின் குடியரசுத் தலைவராக தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த தர்மன் சண்முகசுந்தரம் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட இரண்டு வேட்பாளர்களை வீழ்த்தி சுமார் 70% வாக்குகளை பெற்று இவர் குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார். முன்னாள் குடியரசுத் தலைவர் ஹலீமா யாக்கூப்பின் பதவிக்காலம் முடிவடைந்ததை அடுத்து மக்கள் நடவடிக்கை கட்சியின் துணை பிரதமராக இருந்த Tharman Shanmugaratnam குடியரசுத் தலைவர் பதவிக்கு போட்டியிட்டார். சிங்கப்பூரை பொறுத்தவரை கடந்த 50 ஆண்டுகளுக்கும் மேலாக மக்கள் நடவடிக்கை கட்சியில் இருந்தே குடியரசுத் தலைவர் மற்றும் பிரதமர்கள் தேர்வு செய்யப்பட்டு வருகின்றனர். கிட்டத்தட்ட ஒரு கட்சி ஆட்சி முறை போலவே அரசியல் போக்கு இருந்து வருகிறது. சில எதிர்க்கட்சிகள் இருந்தாலும் அவை வலிமை குன்றிய கட்சிகளாகவே பல ஆண்டுகளாக இருந்து வருகின்றன. பொருளாதார நிபுணர் மற்றும் தொழிலதிபரான Tharman Shanmugaratnam இலங்கையை பூர்வீகமாக கொண்ட தமிழர் ஆவார். இவரது தாத்தா யாழ்ப்பாண மாவட்டம் ஊரெழு கிராமத்தைச் சேர்ந்தவர். Tharman Shanmugaratnam இலங்கை சீன கல்லூரி, பிரிட்டனின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம், அமெரிக்காவின் ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் படித்தவர். சிங்கப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், துணை பிரதமர் என பல பதவிகளை வகித்தவர். 30 நாடுகளை உறுப்பினர்களாக கொண்ட உலக பொது மற்றும் தனியார் துறை, கல்வி, பொருளாதார, நிதி பேரவையின் தலைவராக உள்ளார். ஐநாவின் தண்ணீர் பொருளாதார ஆணையத்தின் இணைத் தலைவராக இருந்தவர். சிங்கப்பூரின் தலைவராக உலகளவில் முக்கியத்துவம் வாய்ந்த பல அமைப்புகளில் முக்கிய பங்காற்றி வருகிறார்.